வணக்கம், நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மேச லக்னம் மேச ராசிக்கான பொது பலன்கள். இது வருட பலன், பொது பலன் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த மேச லக்னம்னு எடுத்துக்கிட்டோம்னா இதில் மூணு நட்சத்திரங்கள் இருக்குது. அதில் முதலாவதாக அஸ்வினி ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் அப்படின்னு அஸ்வினியில் நான்கு பாதங்கள் நட்சத்திரங்களாகவும், அடுத்து பரணி இரண்டாவது நட்சத்திரமாக ஒன்று இரண்டு மூணு நாலுன்னு நான்கு பாதங்கள் இருக்குது. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒரே ஒரு பாதம் மட்டும், மொத்தம் இங்கே மூன்று நட்சத்திரங்கள் இதுக்குள்ளே இருக்குது. இப்போ மேச லக்ன ராசிக்காரர்களுக்கான பலன் என்னன்னு பார்ப்போம். பொதுவாக மேச லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பிரச்சனைங்கிறது வெளியிலேருந்தே வராது. ஜாதகரே பிரச்சனைக்குரியவங்களாக தான் இருப்பாங்க. தனக்குத்தானே குழி வெட்டிக்கிறது அப்படின்னு சொல்கிறது இந்த லக்னக்காரங்க தான். இவங்களே ஒரு தீராத பிரச்சனையை அவங்களாவே தேடி போய் அந்த பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கக்கூடிய தன்மை இந்த லக்னக்காரர்களுக்கு ஏற்படும். அதே போல் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அப்படி, அதனால தான் இந்த லக்னக்காரர்கள் எப்போதுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கிறது இந்த லக்னக்காரர்களுக்கு நல்லது. எப்போவும் எங்கேயும் போகிறாங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக, வாகனங்களில் செல்லும் பொழுதும் கொஞ்சம் கவனமாக செல்வது நல்லது. அதே போல் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம பார்க்கும் பொழுது ஒவ்வொருத்தருடைய பலனாக பார்க்கலாம். இப்போது இந்த மேசலக்னக்காரங்களுக்கு ஏப்ரல் மாதம் வரைக்கும் இவருடைய குரு பார்வையால் இவங்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்புகள் ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருக்குது. குழந்தை வரம் வேண்டி இருக்கிறவங்களுக்கு ஏப்ரல் மாதம் வரைக்கும் டைம் இருக்குது. அதுக்குள்ளே அவங்களுக்கான ஒரு குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் இந்த ஜாதகருக்கு மனைவியின் மூலமாக ஒரு ஆதாயம், மனைவி நல்ல ஒரு கணவருக்கு இந்த ஜாதகருக்கு இருக்கிறவங்க மேசலக்கணக்காரருக்கு அவருடைய மனை திருமணம் ஆகினவராக இருந்தால் திருமணமானவருக்கு அவருடைய மனைவி மூலமாக அல்லது பெண்ணாக இருந்தால் கணவர் மூலமாக நல்ல ஒரு சப்போர்ட்டுங்கிறது இருக்கும். இது ஏப்ரல் ஏப்ரல் மாதம் வரைக்கும் தான். அதே போல் தந்தையின் மூலமாக ஒரு நல்ல பாக்கியமான நிலையும் இவங்களுக்கு இருக்குது. இஷ்ட தெய்வ வழிபாடு இவங்களுக்கு நல்ல ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஏப்ரல் மாதம் வரைக்கும். அதே போல் இந்த பொதுவாக இந்த லக்னக்காரங்களுக்கு மந்த நிலை அப்படிங்கிறது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த லக்னக்காரர்களுக்கு மந்தமான நிலையில் தான் இருப்பாங்க. எது செய்யணும்னு நினச்சாலும் அவங்களால வேகமாக இயங்க முடியாது. ஒரு மந்தத்தன்மை அவங்கள ஆட்கொண்டு அவங்கள நகர விடாமல் ரொம்ப ஸ்லோவாக தான் அவங்கள இயங்க வைக்கும். அப்படி ஒரு அமைப்பு இவங்களுக்கு இருக்குது. அதே போல் குல இவர்களுடைய இந்த லக்னக்காரர்களுடைய முதல் குழந்தை, இவர்களுடைய முதல் குழ திருமணமாகி குழந்தையோடு இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், முதல் குழந்தை இது ஆணாகவும் பெண்ணாகவும் இருக்கலாம். அவர்களுடைய முதல் குழந்தைக்கு படிப்பில் முதல் குழந்தை கொஞ்சம் மந்தமான நிலையில் தான் இருப்பாங்க. அந்த குழந்தை கொஞ்சம் மந்தமாக தான் இருப்பாங்க. இவருடைய அதே நிலை தான் அந்த குழந்தைக்கும் இருக்கும். ரொம்ப எப்படி ஆக்டிவாக இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாக தான் இருப்பாங்க. ஒரு டீ குடித்தா அந்த டம்ளர் கூட எடுத்து வைக்காத ஒரு மந்த நிலை அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இவங்க இந்த காலகட்டத்தில் ஜாதகர்கள் ஒரு தீராத பிரச்சனையை இந்த மேச லக்னக்காரர்களை அவங்களாவே தேடிக்குவாங்க. அதனால் பொதுவாக இந்த லக்னக்காரர்கள் கடன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. அது அவங்கள தீராத கடனில் துயரத்தில் கொண்டு போய் மாட்டி விட்டுரும். ஏற்கனவே கடன் வாங்கியிருந்தீங்கன்னா இப்போ ரொம்ப நீங்கள் கஷ்டத்தில் தான் இருப்பீங்க. அதுக்கு வாய்ப்பு ஏப்ரல் மாதம் வரைக்கும் அது உங்களுக்கு தொடர தான் செய்யும். கடன் இருந்தால் இனிமேல் வாங்குறதா இருந்தால் வாங்காதீங்க. வாங்கினீங்கன்னா அது உங்களை தீராத கடன் தீரான கடனாளி ஆக்கி உங்களை வேறு மாதிரி திசை திருப்பும். அதே போல் பயணங்களில் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களை ஓட்டும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த லக்னக்காரர்களுக்கு மூத்த சகோதரர் மூலியமாக பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ உங்களுக்கு அது பெண்ணாகவோ ஆணாக இருந்தால், அது மூத்த சகோதரியோ அல்லது சகோதரனோ அண்ணனோ இல்லை அக்காவோ இருந்தாங்கன்னா அவங்கள பகச்சிக்க வேண்டாம். பொதுவாகவே நம்மளுடைய உடன் பிறந்தவர்கள், அது இளையவர்களாக இருந்தாலும் மூத்த முன்னவர்களாக நம்மளோட பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சண்டையிடக்கூடாது. அதுவும் ஒரே பிளட் ரிலேஷனுக்குள்ளே சண்டையிடுவது நல்லதல்ல. நீங்கள் அவங்க உங்களை வழியில் வந்து சண்டை இழுத்தாலும் உங்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய நிலையில் இருந்தாலும் நீங்கள் அவர்களிடம் வாய்விட்டு தவறான வார்த்தைகளை உபயோகிக்காமல் சண்டையிடாமல் இருப்பது நல்லது. இரண்டாவது, இந்த காலகட்டத்தில் அவர்கள் மூலியமாக உங்களுக்கு பிரச்சனைங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். அதனால் பெரிய அளவில் அவங்கள நீங்கள் டிபெண்ட் பண்ணாமல், அவங்கள பெருசாக கண்டுக்காமல் ஒதுங்கி அமைதியாக இருப்பது நல்லது. எந்த ஒரு விஷயம் ஏன்னா இந்த காலகட்டத்தில் அது அவங்க அறிஞ்சியும் அறியாமலையும் அது அவர்கள் மூலியமாக உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புண்டு. ஸோ மூத்த சகோதரர்களோ அல்லது சகோதரியுடைய அந்த உறவில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். அவர்கள் மூலியமாக பிரச்சனை உருவாகுவதற்கான தன்மை இந்த காலகட்டத்தில் உண்டு.
ஸோ கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அதே போல் இந்த லக்னக்காரர்களுக்கு நோய் சம்பந்தமான மருத்துவம் சம்பந்தமான விரய காலம் உண்டு. சிறு சிறு உடல் உபாதைகள் நிச்சயமாக ஏற்படும். அது கொஞ்சம் உடல் சார்ந்த ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஸோ அதன் மூலியமாக கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் சார்ந்த ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கோங்க. அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் காட்டுங்க. அதே மாதிரி அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பயணங்கள் மூலியமாக பெரும் அலைச்சல்களும் சில ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது வேலை வேலை நிமித்தமாக அலையக்கூடிய தன்மையிலையும் அலைச்சல்களை சந்திக்கலாம். இல்லை வேறு விதமான பயணங்கள் மூலியமாகவும் அலைச்சல்களை சந்திக்கக்கூடிய தன்மையும் இருக்குது. அதே போல் தூக்கமின்மையால் அவதியுறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. தூக்கம் சார்ந்த விஷயங்கள், நிம்மதியான தூக்கம் உறக்கம்ங்கிறது ரொம்ப குறைவாகத்தான் இருக்கும். ஸோ இது எல்லாம் சொல்லிட்டோம். இப்போ அது இவ்வளோ இதெல்லாம் நம்ம சொன்னாலும் ஒரு ரெமடியாகவும் நம்ம பயன்படுத்தணும். இப்போ நம்ம இந்த லக்னக்காரர்கள் பொதுவாகவே இரத்த தானம் கொடுப்பது அவர்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும். இரத்தம் தானம் கொடுப்பது மிக நல்லது. ஒருவேளை இரத்த தானம் கொடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னா உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய வயதானவர்கள் அல்லது கோயில் முன்றாக யாசகம் வாங்கக்கூடியவர்கள், அவர்கள் வயதானவர்களாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் மருந்து மாத்திரைகள் உங்களால் எவ்வளவு முடியுமோ, அது ஒரு ஐந்து ரூபாயோ பத்து ரூபாயோ இயன்ற உங்களால் முடிந்த ஒரு மாத்திரை மருந்து மாத்திரைகளை அவர்களுக்கு ஒரு சின்ன கால் மொட்டி தைலம் கூட வாங்கி கொடுக்கலாம், தப்பு இல்லை. ஒரு இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு நாட்டு மருந்து கடையில் கூட கால் வலி மருந்து கிடைக்கும், தைலம். அதை கூட நீங்கள் வாங்கி அங்கே அது இருக்கிறவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக வாங்கிக்குவாங்க. ஏன்னா அவங்க வயசானவங்க தானே, கால் வலிக்கு கண்டிப்பாக வாங்கிக்குவாங்க. அது நாட்டு மருந்து கடைகளில் கூட கிடைக்கும். உங்களுக்கு இருபது முப்பது ரூபா தான் ஒரு டப்பா. காயத்துக்கு போடுற மருந்து இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி மருந்துகளை மற்றவர்களுக்கு வாங்கி கொடுப்பது ஒரு பரிகாரமாக இருக்கும். அதன் மூலியமாக உங்களுக்கு அது ஒரு பரிகாரமாக உங்களுக்கு நல்லதொரு நற்பலனையும் தரும். ஸோ இது இந்த லக்னக்காரர்கள் செய்வது நல்லது. குறிப்பாக இந்த அஸ்வினி லக்னக்காரர்களுக்கு வந்து விரக்தி மனநிலை அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது, கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதை பெருசாக எடுத்துக்க வேண்டாம். ஆன்மீக ஓட்ட சிந்தனைகளும் அதிகமாகத்தான் இருக்கும். கடவுள் பக்தி எல்லாமே இருக்கும். எதன் மீதும் ஒரு பெரிய நாட்டம்ங்கிறது பெருசாக இருக்காது. ஸோ அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. அதை பற்றி பெரிய ஒரியும் பண்ணிக்க வேண்டாம், சீரியஸாகவும் எடுத்துக்க வேண்டாம். பரவாயில்ல, அதை நீங்கள் பெரிய அளவில் நீங்கள் அதை கொண்டு போகாமல் அதை ஒரு டேக் டிசி பாலிசி அதை சிம்பிளிஃபை பண்ணிக்கோங்க. மனநிலையில் சமநிலையாக வச்சுக்கோங்க. நல்லா இது அதுக்குண்டான வழிகளையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது இருக்கத்தான் செய்யும். அதே போல் இந்த இப்போது இந்த அஸ்வினி, பரணி, கார்த்திகை இவங்க மூணு பேருக்குமே காயத்ரி மந்திரங்கள் இருக்குது. அதை நீங்கள் சொல்வதன் மூலமாக இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்காரர்கள் அதற்குரிய அந்த காயத்ரி மந்திரங்களை உபாசிப்பதன் மூலமாக, ஜபிப்பதன் மூலமாக அவர்களுக்கு நற்பலன்கள் கட்டாயம் கிட்டும். ஸோ பெருசாக நீங்கள் ஃபீல் பண்ணிக்க வேண்டாம். ஆமாம், அதே போல் ஏப்ரலுக்கு அப்புறம் இந்த லக்னக்காரர்களுக்கு வருமானத்தின் மூலமாக, குடும்பத்தின் மூலமாக உங்களுடைய தீராத ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் அது சார்ட் அவுட் ஆகும். ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் அதற்கான தீர்வுகள் உங்களுக்கு வர்றதுக்கான காலங்கள் அமையும். ஏப்ரல் மாதம் வரைக்கும் கடன் வாங்குற அந்த மாதிரி பிரச்சனைகள் ஒருவேளை ஏற்கனவே தெரிஞ்சிருக்காமல் நீங்கள் வாங்கியிருந்தாலும், அது ஒரு பிரச்சனையாக போய்கிட்டு இருந்தாலும், ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு அதற்கான தீர்வுகள் உங்களை நோக்கி வரும். அதற்கான கால சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அதை நன்கு பயன்படுத்தி நீங்கள் அதிலேருந்து வெளியில் வந்துக்கலாம். ஸோ அது ஒன்று இருக்குது. ஸோ அதை நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக்கலாம். ஸோ நீங்கள் இப்போ இந்த லக்னக்காரர்கள் அஸ்வினி நட்சத்திரமாக இருக்கிறவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை முருகன் கோவிலில் சென்று முருகனை தரிசித்து அதே கோவில் வளாகத்திற்குள் இருக்கக்கூடிய முதல்ல அந்த கோயில் வளாகத்தில் உள்ள நுழையும் போதே முருகன் கோவிலில் இருக்கிற விநாயகரை முத கும்பிட்டு அவருக்கு ஒரு அருகம்புல் மாலை சாத்தி அந்த அருகம்புல் மாலையிலிருந்து ஒரு சிறு துண்டை ஒரு அருகம்புல்லை எடுத்து உங்கள் ஜோப்பில் வச்சுக்கோங்க. எப்பயுமே கூடயே வச்சுக்கோங்க. அதன் பிறகு உள்ளே சென்று முதல்ல மூலவரை தான் வணங்கணும். குடிகும்பம் வணங்கிட்டு மூலவரை போய் நல்லபடியாக அந்த முருகனை வணங்கிட்டு அந்த முருகனுடைய சன்னதிக்குள்ளேயே இருக்கக்கூடிய சரஸ்வதி தாயார் இருந்தாங்கன்னா தயவு முதல்ல போய் வணங்குங்க. அதே போல் நவக்கிரகங்களை கேது பகவானையும் நீங்கள் வழிபடலாம். இதை நீங்கள் செவ்வாய்க்கிழமை புதன் ஓரையில் வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்லாயிருக்கும் என்னையை பொறுத்த வரைக்கும். அப்படி முடியாட்டினா ஒன்றும் பிரச்சனை இல்லை, செவ்வாய்க்கிழமையே போங்க, புதன் ஓரையில் முடிந்தால் செய்யுங்கள். இல்லைன்னா செவ்வாய்க்கிழமைகளில் எந்த ஓரையாக இருந்தாலும் பரவாயில்ல, செவ்வாய்க்கிழமையில் போய் வணங்கிக்கோங்க. ஓரையை பார்த்து போக முடியலனாலும் பரவாயில்லை. இது இவங்க செய்யணும். அதே போல் பரணி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க, மேச லக்னத்தில் மேசராசியில் பரணி நட்சத்திரமாக இருப்பவர்கள் அதே முருகன் சன்னதியில் போய் அதே முருகன் சன்னதிக்குள் மூலவரான முருகனை வணங்கிவிட்டு அந்த சன்னதிக்குள்ளேயே துர்க்கை அம்மன் இருந்தால் நீங்கள் கட்டாயம் துர்க்கை அம்மனை வழிபடலாம். இருந்தால் அப்படி ஒருவேளை உங்களுக்கு துர்க்கை அம்மன் இல்லாட்டினாலும் ஒன்றும் வருத்தப்பட தேவையில்லை. அங்கே இருக்கக்கூடிய நவக்கிரகங்கள் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபட்டாலே போதும். அது சுக்கிர ஓரையிலே வழிபடலாம், இல்லாவிட்டாலும் செவ்வாய்க்கிழமை மட்டும் நீங்கள் சென்று முடிந்தால் சுக்கிர ஓரையில் போய் வழிபடலாம், இல்லாவினா பரவாயில்ல. அப்படி இல்லாட்டினாலும் முழு முழு அங்கே பக்கத்திலே அந்த முருகன் கோயிலை ஒட்டியே எங்கனையாவது ஒரு துர்க்கையம்மன் கோயில் இருந்தால் கூட போதும், நீங்கள் வழிபட்டுக்கலாம். அப்படி கோயிலுக்கு வளாகத்துக்குள்ளே ஒரு துர்க்கையம்மன் இருந்தால் நல்லது, ரொம்ப நல்லது, சூப்பராக இருக்கும். அங்கேயே வாங்கி வணங்கிக்கலாம், துர்க்கையம்மனை நீங்கள் வணங்கி கொள்ளலாம். அதே போல் கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு அதே போல் ஒன்றும் கிடையாது, செவ்வாய்க்கிழமை போங்க, முன்னாடி விநாயகரை வணங்கிட்டு மூலவரான முருகப்பெருமானை நல்லா வணங்கிட்டு நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை சூரிய ஓரையில் முடிந்தால் சூரிய ஓரையில் வணங்கலாம், அல்லது செவ்வாய்க்கிழமையில் சூரிய பகவானை சென்று வணங்குங்கள். அவ்வளோதான், போய் வணங்கினாலே போதுமானது. அதே முருகன் சன்னதிக்குள்ள சிவபெருமான் இருந்தாருன்னா வணங்கிக்கோங்க, அவ்வளோதான், போதுமா, வேறு யாரும் வேண்டியதில்லை. சிவபெருமானோட கண்டிப்பாக நிறைய ஆலயங்களில் முருகன் கோயில்களையும் சிவபெருமான் இருக்கிறாங்க. மேக்சிமம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. பாருங்கள், அந்த மாதிரி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்க. அப்படி ஒருவேளை அப்படி இருந்தாலும் சரி, ஒரு சின்ன லிங்கமாவது கண்டிப்பாக இருக்கும் அந்த வளாகத்துக்குள்ளே. அது சிவபெருமானாக நினைத்து நீங்கள் வணங்கி கொள்ளலாம். இல்லாட்டினாலும் ஒன்றும் இல்லை, சூரிய பகவானை போய் வணங்கிக்கோங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கவங்க செவ்வாய்க்கிழமை சென்று வழிபட்டுக்கோங்க. இப்போ இந்த மூணு நட்சத்திரத்திற்குமே தனித்தனியாக காயத்ரி ஜபிக்கிறதுக்கு காயத்ரி மந்திரங்கள் இருக்குது. அது நம்மளுடைய சேனல்லையே வீடியோவாக இருக்குது. அதை நீங்கள் நம்ம சேனலில் போய் பார்த்துக்கோங்க. அதனுடைய லிங்க்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கீழே அதை கொடுக்குறேன். அந்த லிங்கை பயன்படுத்தி நீங்கள் அந்த நட்சத்திரத்திற்கான அந்த காயத்ரி மந்திரங்களை உங்களுடைய நட்சத்திரம் எதுன்னு பார்த்து அந்த உண்டான தெய்வத்துடைய நட்சத்திர காயத்ரி மந்திரங்களை போய் படித்து அதை தினமும் சொல்லி உங்களுக்கான இந்த வருடத்தில் அதை நீங்கள் பயன்படுத்தி நல்லபடியாக உங்களுடைய இந்த வருடத்தை நல்லபடியாக வாழுங்க. அதே போல் இந்த காயத்ரி மந்திரங்களை விடாமல் அதிகாலையில் நீங்கள் பயன்படுத்துவது மிகச்சிறந்தது. ஏன்னா இந்த நாலு மணிங்கிற பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லும் பொழுது அதற்கான பலன்கள் தனியாக இருக்கும். இதை இன்னும் டீப்பாக இது வந்து இந்த கோச்சாரத்தை அடிப்படையாக வைத்து தான் இந்த பலன்கள் நம்ம சொல்கிறோம். இது பொது பலன் தான். ஒவ்வொருவங்களுக்கு நான் சொன்னதில் சில விஷயங்கள் நடக்கும், நடக்காமல் இருக்கலாம், அது வேறு விதமாகவும் இருக்கலாம். அது தனிப்பட்ட, ஏன்னா ஜனன ஜாதகமும் கோச்சாரத்தையும் இணைத்து சொல்லும் பொழுது தான் ஒரு தனிநபருடைய முழுமை ஜாதகம் முழுமை பெறும். இது கோச்சாரத்தை மட்டுமே வைத்து வரக்கூடிய பொது பலன்கள். உங்களுக்கான தனி பலனை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் கீழே இருக்கக்கூடிய அந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் உங்கள் அப்பாயின்மெண்ட்டை வாங்கி என்னை தொடர்பு கொண்டு உங்களுக்கான தனிப்பட்ட முழுமையான பலன்களை கேட்டுக்கலாம். இந்த பொது பலன்களை பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லாட்டினும் பரவாயில்ல, இந்த பொது பலன்களில் பல விஷயங்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கு செட் ஆகும். அந்த காயத்ரி மந்திரங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அதை அந்த வீடியோவை இப்போ உங்களுக்கு உண்டான மந்திரத்தை உபாசித்து நற்பலன்கள் பெறுங்கள். வாழ்க வளமுடன் அனைவரும். சுகமே சொல்க. அடுத்து ரிஷப லக்னம் ரிஷபராசி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன் அனைவரும்.